சொந்தமாக வீடு கட்டி குடியேறணும் அப்படின்றது பல பேரோட கனவாக இருக்குது. சொந்தமாக நிலம் இருந்தால் தானே வீடு கட்டுறதுக்கு. சொந்தமாக நிலம் இருந்தும் வீடு கட்ட முடியாமல் சில பேர் இருப்பாங்க. தடங்கள் பல ஏற்பட்டுட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன செய்யணும், எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த பதிகத்தை வந்து நாம் படிக்கணும், தன்னோட சொந்த நிலத்தில் வீடு கட்டி நாம் சந்தோஷமாக குடி புகணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் 10,000 15,000 வாடகை அப்படின்றது சென்னை சிட்டிக்குள்ளே ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் பணங்களை சேர்த்து நம்ம கட்டினோம் அப்படின்னா, இஎம்ஐயாக கட்டினோம் அப்படின்னா நிலம் வந்து வீடு வந்து தனக்கு சொந்தமாகிடுமே அப்படின்னு சில பேர் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு கூட முதலீடுன்னு ஒன்று நம்ம செய்யணும் இல்லையா? அதுக்கு கூட முடியாமல் பல தடங்கள் வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். இதுக்கு இந்த தடங்கள் போகணும், நம்ம சொந்தமாக வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னா நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த முக்கியமான ஒரு கோவிலுக்கு போய் அந்த திருப்பதிகத்தை படிங்க. தினமும் அவ்வளோ தூரம் நம்மளால் பயணப்பட முடியலை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் முதல்ல ஒரு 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 நாள் வந்து அந்த கோவிலுக்கு போயிடுங்க, அந்த திருப்பதிகத்தை படிச்சிடுங்க. அதுக்கடுத்த வாரத்திலிருந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த முருகன் கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போய் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு என்னெல்லாம் பொருட்கள் வேணுமோ அதை வந்து நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு அங்கே முருகனை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி தினமும் உங்கள் வீட்டில் முருகன் படம் இருக்குது அப்படின்னா அவருக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இல்லைனாலும் வெறும் விளக்கை மட்டும் ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த திருப்புகழ் திருப்பதிகத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. நீங்கள் படிக்க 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 உங்களுக்கு ஏற்பட்ட தடங்கள் எல்லாமே விலகி போய் நீங்கள் முதல்ல சொந்தமாக நிலம் இல்லை அப்படின்னா சொந்தமாக நிலம் வாங்குவீங்க. சொந்தமாக நிலம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வீடு கட்டி குடி போகக்கூடிய யோகம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். முருகனை நம்புங்க, இறைவனை நம்புங்க. நம்ம வந்து காசு வேணும், பணம் வேணும், நம்மளோட தேவைகளுக்காக யாரை போய் கேட்குறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழலில் குழம்பி நிற்போம் இல்லையா? உங்களுக்கு என்ன வேணுமோ பரம்பொருள்கிட்ட, இறைக்கிட்ட வந்து கேளுங்க. பேரறிவு, பேராற்றல் கண்டிப்பாக எந்த காலத்துலையுமே நமக்கு வந்து துணையாக இருக்கும். அந்த விதத்தில் இன்னைக்கு சொந்தமாக வீடு கட்டி குடி போகணும் அப்படின்றதுக்காக இப்போது நாம் இந்த திருப்பதிகத்தை சொல்ல போகிறோம். இப்போ நான் சொல்லும் பொழுதே என் கூடவே சேர்ந்து நீங்களும் சொல்லிகிட்டே வாங்க. இந்த பதிகத்தை சொல்ல சொல்ல கண்டிப்பாக நினச்ச மாதிரி நீங்கள் வீடு கட்டி குடி போகலாம்.
சென்னையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் siruvapuri அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடியதான் siruvapuri Murugan கோவில். இந்த கோவிலுக்கு தான் சொந்த வீடு அமையணும், சொந்த நிலம் வாங்கணும் அப்படின்னா போய் வழிபட வேண்டிய இடம்.
இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் தினந்தோறும் இந்த பதிகத்தை சொல்லிகிட்டே வாங்க. இப்போ இந்த பதிகத்தை படிக்கலாம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மணமகிழ் மீற அருளாலே அந்தரி உடனொடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரன் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிதோறும் எந்திசையில் உளபேரும் அஞ்சினும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா பொங்குடலுடன் நாகம் விண்டுவர இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தன்தரண மணிமார்ப செம்பொன் எழ் செறிரூப தன்தமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே.
தினமும் இந்த பதிகத்தை படிக்க படிக்க நமக்கு நல்லா பழகிடும். நம்ம அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே வந்து இது நல்லா மனப்பாடம் ஆகிடும். அப்போ நல்லா வேகமாக நமக்கு வந்து உச்சரிக்க வரும். அது எப்படி அப்படின்னா,
அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே அந்தரி உடனோடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரன் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிதோறும் எந்திசையில் உளபேரும் அஞ்சினும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயிர்த்தோளா பொங்குடலுடன் நாகம் விண்டுவர இகல் சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா. தன் தரண மணிமார்ப செம்பொன் எழ் செறிரூப தன் தமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.